ஒரு தடவை சிவபெருமான தரிசிக்க யமதர்மன் கைலாயத்துக்கு வராரு அப்ப கைலாயத்தோட ஒரு வாசல்ல ஒரு சிட்டுக்குருவி உட்காந்துருக்கு அப்ப இத பார்த்த யமதர்மன் கொஞ்ச நேரம் அந்த சிட்டுக்குருவிய பார்த்துட்டு அதுக்கப்புறமா சிவபெருமான தரிசிக்க போறாரு அப்ப இத பார்த்த ஒரு கழுகு யமதர்மனால இந்த சிட்டுக்குருவிக்கு ஏதோ ஆபத்து நடந்துருமோன்னு இந்த கழுகு அந்த சிட்டுக்குருவியை தூக்கிட்டு போய் தூரமா இருக்க ஒரு மரப்பொந்துல ஒழிச்சு வச்சிடுது இதுக்கப்புறமா சிவ தரிசனம் முடிந்து வெளியே வந்த யமதர்மர் இங்கிருந்த சிட்டுக்குருவி எங்க போச்சுன்னு யோசிச்சு நிக்கிறாரு அப்ப இத பார்த்த அந்த கழுகு யம தர்மர் கிட்ட வந்து உங்களால் வந்து அந்த சிட்டுக்குருவியை எதுவுமே பண்ண முடியாது நான் அந்த சிட்டுக்குருவியை தூக்கிட்டு போய் ஒரு தூரமா இருக்க இடத்துல ஒளிச்சு வச்சிட்டேன் அப்படின்னு அந்த கழுகு சொல்லுது அதுக்கு யம தர்மர் இந்த கழுகை பார்த்து சிரிச்சுக்கிட்டே முட்டால் கழுகே இங்க இருந்து பழமையில் தொலைவில் இருக்க ஒரு மரப்பொந்தில் இருக்க பாம்புனால தான் இந்த சிட்டுக்குருவியோட முடிவே இருந்துச்சு இவ்வளவு சின்ன குருவியால எப்படி அவ்வளவு தூரம் போக முடியுமோன்னு நானே யோசிச்சுட்டு இருந்தேன் ஆனா நீ அந்த குருவியை காப்பாத்துறேன்னு சொல்லி அந்த குருவியோட முடிவுக்கு நீயே ஒரு காரணம் ஒன்று தெரிந்து கொள் நானே நினைச்சாலும் இறைவன் எழுதிய முடிவை யாராலையும் மாத்த முடியாதுன்னு யமதர்மன் சொல்றாரு